வணக்கம் நண்பா. இவ்வளோ ஸ்பீடாக எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல தான் இன்றைக்கி கம்மா மீன் வேட்டைக்கு தான் போயிட்டுருக்கோம். கம்மா மீன்னா சாதாரண கம்மா மீன் இல்லை, விரால் மீன் வேட்டை தான். இன்றைக்கி கம்மாயில் விரால் மீன் விரால் மீன் வேட்டை ஆட போகிறோம். அண்ட் இந்த லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கையிலேருந்து இளையாங்குடி போகிற வழியில் சாந்தரசகோட்டைன்ற ஒரு ஏரியா சொன்னாங்க. நான் அது வரைக்கும் போனதில்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் நம்ம மட்டும் இல்லாமல் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம கூட வந்துருக்காங்க. அவங்களோட சேர்ந்து தான் இன்றைக்கி இந்த ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி நாள் எப்படி அமையுதுன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேடி பாதையிலலாம் போகிற மாதிரி இருக்குது. ஓகே, வந்தாச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ முள்வேலி அதிகமாக இருக்குது. பார்த்தீங்களா, அப்படியே கும்பல் கும்பலாக குமிச்சு போட்டிருக்காங்க ஒரு இடத்துல. சேஃபாக வாங்க, பைக் ஓட்டுறது சேஃபாக தான் ஓட்டணும். வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா ஊர் இங்கேருந்து எப்படியும் ஒரு மினிமம் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு தள்ளி தான் இருக்கும். அதனால் பஞ்சர் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி பிளேஸுக்கெலாம் வரும்போது பைக்கு ஜாக்கிரதையாக ஓட்டுங்க, நீங்களும் சேஃபாக இருங்க. ஓ, ஜஸ்ட் மிஸ்ஸு. மணல் வாருது. இப்போ புல்லுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கேன், பார்த்தாலே தெரியும். பா, எவ்வளோ முள்ளு மரம் பாருங்கப்பா. இந்த மாதிரி மரங்கள் இந்த மாதிரி மரங்களை நம்ம மாவட்டத்தில் நிறையா பார்க்கலாம். ஓ, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ முள் கிடக்குன்ட்டு. சேஃபாக தான் போகணும் இந்த இடத்துலலாம். இந்த முள்ளுங்கெல்லாம் வந்துட்டு செப்பல் போட்டிருந்தாலும் அதை கிராஸ் பண்ணி வந்து காலில் குத்தும். செப்பலை செப்பலையும் டேமேஜ் பண்ணி வந்து காலில் குத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் முள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா பார்த்து வாங்க. வா, வந்தாச்சு ஒரு வழியாக கம்மாய்க்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கம்மா. இந்த கம்மாயில் தான் இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். அப்பா, செம்மையாக இருக்குல்ல. இங்கே சவுண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா அந்த பறவைங்க சவுண்டாக இருக்குது. ஓகே, டீம் அங்கே போயிட்டாங்க. வாங்க அவங்களோட போய் டக்குன்னு ஜாயின் பண்ணிடுவோம். ஏன்னா ஏரியாலாம் பார்த்தா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையோ, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது இந்த மாதிரி ஏரியாலாம் பார்க்குறதுக்கு. ஓகே, இங்கே பாருங்கள், அங்கே ஒரு கொக்குலாம் பறக்குது பாருங்கள், வெள்ளை கலரில் பறக்குதா கொக்கு. இந்த மாதிரி பறவைங்க மூமெண்ட்ஸ்லாம் சிட்டிக்குள்ள இருக்கவங்க நிச்சயமாக என்ஜாய் என்ஜாய் பண்ண முடியாது. என்ஜாய் பண்ண முடியாதுன்றதை விட பார்க்க முடியாது. ஓகே, வாங்க போகலாம். ஓகே ஓகே, எங்கள் சித்தப்பா தூண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்னைய வீடியோவில் கவர் பண்ணாதே.
ஓகே, ஆளுக்கு ஒரு தூண்டி ரெடி பண்ணுறாங்க டீமு. ஓகே, ஸ்டிக்கோட வேலை முடிஞ்சு நமக்கு ஹோல்டரோட வேலை தான். ஓகே, டீம் ரெடி ஆகிட்டாங்க. ஓகே பாய்ஸ், ஸ்டார்ட் பண்ணிட்டோம் வீடியோவை. நீங்கள் வந்துடலாம் மஸ்தப்பா, ஆளாக இருக்காதா? ஓகே, ஆளாக இருக்காதுன்ட்டாரு. அப்படி இருந்துமே என் காலை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஆழம் ஆயிடுச்சுன்ட்டு. இருந்தாலும் போகிறேன் அவர்கிட்ட. என்ன இவ்வளவுக்கு இருக்குது, ட்ரெஸ் நனைஞ்சிருச்சு. ஆ ஆ வெயிலுக்கு அங்கே தானே கிடக்கும். ஓகே பாய்ஸ், இப்போ அங்கே போட்ட இடத்துல மீன் கடி கடிக்கலன்ட்டு இப்போ பிளேஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த கத்தாழை செடிக்கிட்ட போட்டால் கடிக்க நினச்சிட்டு இங்கே சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஓகே, இங்கே கடிக்குதான்ட்டு பார்ப்போம் வாங்க. ஓகே, கிளம்பியாச்சு. ஏன்னா அந்த இடத்துல ஆழம் கம்மியாக இருக்குன்றனால அந்த இடத்துல சரியாக கடிக்க மாட்டுது. அதனால் வேறு பிளேஸை சூஸ் பண்ணுவோம். அதாவது நிழலான பிளேஸ்னால் அந்த வெயிலுக்கு வந்துட்டு நிழல் பிளேஸு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த டைம் வந்துட்டு இந்த நிழல் பிளேஸை சூஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். வாங்க, ஓகே ஓகே வாங்க போயிட்டு நான் அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே இறங்கி மீன் பிடிக்கும்போது இந்த குளத்துக்குள்ளே அந்த கம்மாய்க்குள்ளே கொலாட்டைன்னு சொல்லுவாங்க, என்ன ரத்தத்தை உறிஞ்சும் அந்த அட்டை, அந்த அட்டை இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ்ஸு தண்ணி பாம்புலாம் வந்துட்டு நீர் பாம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாம்புலாம் வந்துட்டு நிறையா இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வில்லேஜ் கம்மாய்க்குள்ளே கம்மா இருக்க அதுக்குள்ளே நிறையா வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் அந்த இதுக்குலாம் வந்துட்டு இருக்கானுன்ட்டு நல்லா அவங்க இந்த ஊருக்காரங்க யாரும் இருந்தாங்கன்னா கூட அவங்கள்ட்ட விசாரிச்சுட்டு கூட பிடிக்கலாமா பிடிக்கக்கூடாதா, இந்த கம்மாய்க்கு வந்து பெர்மிஷன் இருக்கா. ஏன்னா சில பேர் சில ஊர்லலாம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா குத்தகைக்கு எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துலலாம் பிடிச்சிங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க, பிரச்சனையில் தான் கொண்டு நிப்பாட்டும் அந்த மாதிரி கம்மாய்க்கெல்லாம் பிடிச்சிங்கன்னா. ஸோ அந்த மாதிரி கம்மாய்க்கெல்லாம் பிடிக்கிறத தவிர்த்துருங்க. ச எல்லாத்துட்டையும் விசாரிச்சுட்டு பிடிக்கலாமான்னு விசாரிச்சுட்டு ஓகே எல்லாம் ஓகேவா இருக்குன்னா தாராளமாக வந்துட்டு இந்த கம்மாயில் தூண்டி போடுங்க. ஓகேங்களா? விசாரிச்சுட்டு வாங்க. ஓகே, தூண்டி வீசிட்டாங்க ரெண்டு பேரும். இந்த இடத்துல நம்ம தம்பி கண்டினியூவாக ரெண்டு மீன் பிடிச்சிருக்கான். அதனால் இந்த இடத்த ரெண்டு பேரும் சூஸ் பண்ணி வந்துட்டோம்.
ஓகே, சித்தப்பாவுக்கு நல்லா கடிச்சிட்ருக்கு. ஆனால் இழுத்தா மட்டும் வரமாட்டுது, என்னன்னு தெரியல. ஓ, ஒரு ப்ளூ சாப்பிட்டு போச்சு போல். காற்று சவுண்டு கொஞ்சம் அப்படி இப்படி தான், நாய்ஸ் அதிகமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, தூண்டில் போட்டாச்சு. அங்கே மிதப்பு தெரியுறது தெரியும் உங்களுக்கு, மிதப்பு கிடக்கிறது. பார்ப்போம் கடிக்குதான்னு பார்ப்போம். ஓகே, மாப்பிள்ளைகிட்ட வந்தாச்சு. இவன் வந்து கண்டினியூவாக மீன் பிடிச்சிக்கிட்டே இருந்தேன். வந்தாச்சு. பாப்பா எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான்ட்டு. ஓ, பள்ளம் தோண்டி அதுக்குள்ளே போட்டிருக்காப்புல மாப்பிள்ளை. தெரியுதா? உள்ளந்தா மீன் இருந்தா உள்ளே பிடிச்சி போட்டிருக்கான். எத்தனை மீன் மாப்பிள்ளை கிடக்கு? இங்கிட்ட ஒரு மீன் மீன் ரத்தம் வந்தோடய கிடக்கு. தூண்டில் பிடிச்சதில்ல. ஓ இருங்க, கைட்டை பிடிச்சி காமிக்கிறேன்.
மாப்பிள்ள அறிவு.
ஓ, கொஞ்சம் சின்ன சைஸ், மீடியம் சைஸ் தான். மீடியம் சைஸ் மீன் தான். இது என்ன மீனியா? ஓ, இந்த மீன் தான் வந்துட்டு இது என்ன பாப்புலேட்டி மீன் சொல்லுவாங்க. இதுதான் இருக்குது, நல்லா பெருசாக வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கிடச்சது வந்துட்டு
ஹலோ ஐயா,
இந்த சைஸில் தான் கிடச்சிருக்கு.
ஐயா இங்கே என்ன பண்ணிக்கிட்ட?
இது என்ன மீனுன்னே தெரியல.
நைட்டு வந்தோடனே அப்படியே இங்கே தங்கிட்டேன்.
இங்கிட்டா ஓடிச்சு.
நைட்லாம் மீன் பிடிக்க வந்தான்.
ஓ, பிடிக்கிறதுக்கு பிடிக்க முடியல.
நைட்டு இங்கே வந்தேன் படத்துக்கு.
சரி ஓகே, வாங்க தூண்டி போடுறத பார்ப்போம்.
அதான் இங்கே மீன் பிடிக்க போயிருக்காப்ல. என்ன போயிருக்காப்ல? சாப்பாடு சாப்பாடுல
அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அவங்களே இப்போ தான் தூண்டியில் மாட்டி.
சாப்பிட சின்ன சின்னதாக தான் தெரியுது.
ஓகே மாப்பிள்ள, ஓகே மாப்பிள்ள, அடுத்த மீன் தூக்க போகிறேன் போல். கடிச்சிட்ருக்கு. பத்தாவதுக்கு ஃபோன் ஒன்று வந்ததுனால எமர்ஜென்சி கால்லாம் பேசிகிட்டு இருக்காப்புல. பேசிகிட்டே மீன் பிடிக்கிறாப்புல. பார்ப்போம் தூக்குறாரான்னுட்டு. அடச்ச ஓடிச்சா. கண்டினியூவாக தூக்குனேன், நம்ம வந்த நேரத்துக்கு தூக்க மாட்டானே. வியூவர்ஸ்லாம் வெயிட்டிங்கில் இருக்கீங்க, தெரியுது எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்கட்டு. எப்படியா ஒரு மீனை பிடிச்சி காமிச்சிருவானான்ட்டு. கடிச்சிக்கிட்டு இருக்கு, பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்க. நல்லா கடி, நல்லா கடிக்கட்டும்.
அந்த மிதப்பு வந்துட்டு பிளாக் கலரில் இருக்கனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு சரியாக கிளியராக தெரியாது. ஆனால் மீன் தூக்கும்போது உங்களுக்கு தெரியும், லைவாக தான் பார்ப்பீங்க. ஓகே, மாப்பிள்ளை மறுபடியும் மீன் தூண்டியில் போட்டேன். இந்த தடவை பிடிக்கிறானான்ட்டு பார்ப்போம். போட்டதுமே உனக்கு கடிச்சிக்கிட்டு இருக்கு. அது நிஜமாகவே மீன் தானா இல்லை சின்ன சின்ன குஞ்சு மீன்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன ஆச்சு மாப்பிள்ளை, கடிக்கலையா?
குஞ்சு மீனாக இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ம் ஓகே, மறுபடியும் மறுபடியும் தூண்டியை வீசுகிறான். இந்த வாட்டி கொஞ்சம் சூடாகவே கடிக்குது. போடு ஆடா சார், அவன் கடி அவன் தூண்டி போடுறான். அவன் பார்த்தா எனக்கே ஆர்வமாக இருக்குது அந்த மீன் கடிக்கிறத பார்த்தா. பேசாமல் நம்மளும் இறங்கிடலாம் போல் தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன மாப்பிள்ள ரொம்ப நக்கல் பண்ணுதோனையே,
குஞ்சு மீன் தான் மட்டும் உள்ளே இழுத்தாதே மறுக்காய பண்ணிதான்ல, உள்ளே இழுக்க மாட்டாங்க அதே மாதிரி.
ஒன் சைடாக இழுத்துக்கிட்டே போகுது. பார்ப்போம் வெயிட் பண்ணி. வரவே மாட்டேதப்பா.
இது எப்படி கிடக்கு?
வீவர்ஸ் வீவர்ஸே கடுப்பாயிட்டாங்க மாப்பிள்ள.
ம்
ஆமாம் மாப்பிள்ள, ஒரு மீன் கூட தூக்குன மாதிரி காமிக்கலையே மாப்பிள்ள.
அதுக்கு அவங்க ஊரு மீன், ஏய் அவங்க மீன் வேறு நம்ம மீன் வேறடா.
பாய்ஸ், மீனுக்காகவே ஒரு குளம் கட்டி விட்டுருக்காங்க. வாங்க பார்ப்போம்.
அவங்க பழகிருப்பாடா. அப்படி குளத்தை உடச்சிட்டான்
ஐயோ ஏய் இடிஞ்சிருச்சுடா. தண்ணியே நீ ஊற்றி ஊற்றியே தான்டா குளம் இடிஞ்சிருச்சு. விட்டா தவிரும்.
சந்தோஷ்.
தண்ணி அங்கே, மீன் இங்கே.
நான் அங்கிட்டு போயிட்டு நான் போட்டு பார்க்குறேன். அவங்க சைடு தண்ணி எத்தனை சைடு ஒரு டைம் நின்று போட்டு பார்க்குறேன்.
ஓ
கடைக்கு கடிச்சு ஆடாத தானே
எப்படி மீனுக்கு தனியாக குளமாவே கட்டுவோம். கட்டியாச்சு. ஓகே
கடிக்கணும். அப்புறம் நான் மீனை குஞ்சு தான்.
பாய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீமோட மீனை பாருங்கள். விரால், ஐயோ பிடிக்க கூட முடியல. விரால் மீன் பிடிச்சிருக்காங்க. ஆமாம், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கேமராவிலே காமிக்க முடியல, அந்தளவுக்கு பெருசாக இருக்குது. இதுதான் விரால் மீன். இது இன்னும் பெருசாகவே வளரும். தூண்டில் இப்போ தான் மாட்டுச்சாமா. மூணு நாலு அஞ்சு டீமில் அஞ்சு பேர் தூண்டி போடுறாங்க. ஆனால் ஒருத்தவருக்கு தான் இந்த விரால் மீன் பிடிச்சி கிடச்சிருக்கு. மெயினாக வந்தது இந்த விரால் மீனுக்காக தான் வந்தோம். பரவாயில்ல, ஒன்று மாட்டியிருக்கு. கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இதேமாதிரி எத்தனை மாட்டுதுன்னு பார்ப்போம்.
ம் பாருங்கள் பாய்ஸ், இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் ஃபைனலாக. ஓகே, உயிராக இருக்கான்னு பார்ப்போம். அவ்வளோதான், எல்லாம் செத்துருச்சு. அவ்வளோதான், எல்லா மீன் செத்துருச்சு. தண்ணி இல்லாமல் ரொம்ப நேரம் ஆச்சு. ஒன் ஹவர்கிட்ட ட்ராவல் இருந்தனால எல்லா மீனும் தண்ணி இல்லாமல் இறந்துருச்சு. ஓகே, கிட்டத்தட்ட எப்படியும் குறைஞ்சது ஒரு மூணு கிலோ மீன் அது மீனாச்சும் இருக்கும். மேலே மட்டும் இல்லை, இன்னும் உள்ளே இருக்குது, நிறையா இருக்குது. குறைஞ்சது மூணு கிலோ மீன் கிட்டாயாச்சும் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பரவாயில்ல, வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நான் அடுத்த ஒரு வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போடுறேன்.